h vinoth அதாவது தொடர்ந்து சதுரங்க வேட்டை, தீரன் அதிகாரம் ஒன்று அப்படின்னு ரெண்டு வெற்றி படங்கள் மூலம் வந்து தமிழ் சினிமாவின் மிக பெரும் உயரத்துக்கு போனார் h vinoth அவர்கள். ஒரு சிறந்த இயக்குனர் அப்படின்னு பேர் வானாரு. அது மட்டும் கிடையாது, நம்ம அல்டிமேட் ஸ்டார் தல ajithkumar வச்சு நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவு அப்படின்னு மூன்று வெற்றி படங்களையும் கொடுத்தாரு. அது மட்டும் கிடையாது, ரொம்ப ரொம்ப இந்த பந்தா பண்றது இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக இருப்பார், எளிமையாக இருப்பார். இந்த பில்டப் பண்றது மாதிரியான விஷயங்கள்லாம் h vinoth பண்ணவே மாட்டார். உதாரணத்துக்கு இப்போ ஒரு vijay வச்சு எடுத்துட்டு இருக்க thalapathy 69 படத்தோட பூஜையில கூட பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு மூணாவது ஆள் அது மாதிரி தான் வந்து நடந்துக்கிட்டாரு. ரொம்ப வந்து தன்னை முன்னிலைப்படுத்திக்காம ரொம்ப சிம்பிளாக கையை கட்டிட்டு ஓரமாக நின்னாரு. இதுதான் அவருடைய சிம்பிளிசிட்டி. இதே வேற இயக்குநராக வந்தால் என்ன வந்து பில்டப் பண்ணியிருப்பாங்க, பீலா விட்டுருப்பாங்க அப்படின்னு சில பல இயக்குநரோட பேரை சொல்லியும் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் மென்ஷன் பண்ணுறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தை வச்சு 3 படங்கள் எடுத்திருக்காரு h vinoth அவர்கள். அதனால தான் அங்கிருந்து அஜித் இருந்தால் அந்த அடக்கமும் பணிவும் எல்லாமே வந்து சேர்ந்துச்சு. h vinoth அவர்கள் அஜித் கிட்ட நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டாரு. அதில் மிக முக்கியமாக இந்த பணிவு, துணிவு எடுத்ததின் மூலம் பணிவை கற்றுக்கொண்டார் அப்படின்னா அஜித் ரசிகர்களும் ரொம்ப பெருமையாக சொன்னாங்க. ஆனால் இப்போ நம்ம நடிகை மஞ்சு வாரியர் அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது அவங்க சொன்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத்துக்கு எதிராகவே திரும்பிருச்சு அப்படின்னு தான் நமக்கு நினைக்க தோணுது. அப்படி என்ன அவங்க சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து துணிவு படத்தில் நடிக்கும்போது h vinoth வந்து எப்படி என்னை ட்ரீட் பண்ணுவார் அப்படின்னா, நான் வந்து சில ஷார்ட்ஸில் வந்து என்னுடைய நடிப்பு வந்து ரொம்ப போதாமையாக இருக்கும், ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ ஒன் மோர் போய்க்கலாமா அப்படின்னு கேட்டால் h vinoth அவர்கள் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார், போதும் போதுங்க மேடம், இந்த படத்துக்கு இது போதும், நீங்கள் ஒரு சிறந்த நடிகை, உங்கள் நடிப்புக்கு தீனி போடுற மாதிரி வேற படத்துக்கு நான் வந்து உங்களை யூஸ் பண்ணிக்கிறேன், இந்த படத்துக்கு இந்த ரேஞ்சு போதும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாராம். ஸோ இதை வந்து மஞ்சு வாரியர் வந்து சொன்னதை வந்து இந்த கிளிப்பிங்ஸை தனியாக எடுத்து போட்டு vijay ரசிகர்களும் அஜித் ஹேட்டர்ஸும் பார்த்தீங்களா, அஜித் படத்தை நம்ம h vinoth அவர்கள் எந்த அளவுக்கு மட்டமாக நடிச்சுக்காரு, அது ஒரு மட்டமான படம், ஒரு பக்கா கமர்ஷியல்ங்கிற பேரில் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு ஹீரோயிச படம். ஸோ அதனால தான் மஞ்சு வாரியர் மாதிரியான மிகச்சிறந்த ஹீரோயின்ஸ்க்கு இந்த படம்லாம் வந்து தேவையே கிடையாது, ஏதோ நடிச்சுட்டு போங்க மேடம், உங்களுக்கு நல்ல படத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதாக தான் h vinoth மேலே வந்து இந்த கருத்துக்களை பரப்பிட்டு இருக்காங்க. அதாவது வேற ஒரு நல்ல படம் அப்படின்னா அது வேற படம், மொத்தத்தில் துணிவு படம் நல்ல படம் இல்லை அப்படின்னு ஹெச் வினோத்தே ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க அஜித் ஃபேன்ஸை vijay ரசிகர்கள். ஸோ அவர் யதார்த்தமாக சொன்னது என்ன அப்படின்னா, துணிவு படம் வந்து ஒரு பக்கா கமர்ஷியல் படம், ஹீரோ மெட்டீரியல் இருக்கிற படம். ஸோ நம்ம ஃபோக்கஸ் வந்து ஹீரோயிசம், விறுவிறுப்பான திரைக்கதை, இதில் மட்டும்தான் இருக்கணும். ஸோ வந்து மஞ்சு வாரியர் வந்து இந்த படத்தில் ஓகேவா நடித்தா போதும் அப்படிங்கிற யதார்த்தத்தை தான் நம்ம h vinoth அவர்கள் பதிவு செஞ்சார். இதை போய் அவர் மேலே விமர்சனமோ குற்றச்சாட்டோ வைக்க தேவையில்லை அப்படின்னு பொதுவான நடுநிலையான சினிமா ரசிகர்கள்லாம் அவருக்கு ஆதரவும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அஜித் vijay சண்டையில் ஒரு நல்ல இயக்குனர் பேர் வந்து அடிபடுறது அப்படிங்கிறது ரொம்ப தப்பான விஷயம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளுடைய இந்த பதிவு.